வணக்கம் தமிழா. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பத்தினர் அப்படிங்கிறது ஒரு செய்தித்தாள் வந்திருக்கு. அது ஜூன் ஒன்பதாம் தேதி இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்காக எழுத்து தேர்வு நடைபெற இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணதுலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா, அதாவது நாலு அஞ்சு ஆறு இந்த ஆறாம் தேதி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, இருபது லட்சத்துக்கும் அதிகமான அப்ளை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அவங்க ஒரு கொஸ்டின் மார்க்காக ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் இந்த தகவல் நமக்கு செய்தித்தாள் வந்திருக்கு. பார்க்கலாம், கண்டிப்பாக போட்டி அதிகமாக தான் இருக்குது. இதை விட அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகே, இப்போ போட்டி அதிகமாக நீங்கள் அந்த கரெக்டாக பிளான் பண்ணி பக்காவாக படிச்சுங்க. இல்லை நம்ம இருக்கக்கூடியது அதிகபட்சம் மூன்றே மூன்று மாதங்கள் தான், மார்ச் ஏப்ரல் மே. பார்த்தீங்கன்னா செய்தித்தாள் இன்னும் ஒரு அக்யூரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து இப்போ ஆறாம் தேதிக்கு அப்புறம் அக்யூரேட்டாக எவ்வளோ பேர் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தகவல் வந்துடும். கண்டிப்பாக இருபது லட்சத்துக்கு மேலாக இருப்பதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக இருக்குது, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தானே ரொம்ப ஈஸியாக இருக்கும், தமிழ் தானே கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிலாம் எதுவும் அசால்ட்டாக நினச்சிக்காதீங்க. என்ன தான் நீங்கள் படித்தாலும் படித்ததை திரும்ப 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 படிங்க, பெரிய கொஸ்டின் நல்லா படிங்க, அந்த மாதிரி ஒரு கரெக்டாக பிளான் பண்ணி ஸ்கெடியூல் போட்டு படிங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வை ஈஸியாக அடிச்சிடலாம். அப்போ இருபது லட்சத்துக்கு அதிகமானோர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி எழுத்து தேர்வு நடைபெற இருக்குது. இப்போ பார்த்தா இந்த செய்தித்தாளில் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் டிஎன்பிஎஸ்சி, அதாவது காலியாக இருக்கக்கூடிய ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது பணியிடம் நிரப்புவதற்கான குரூப் ஃபோர் தேர்வு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி முப்பதாம் தேதி வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா விஏஓ, அதாவது கிராம நிர்வாக அலுவலர் நூற்றி எட்டு இடங்கள். அதில் பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் அவங்க ஒரு ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு வேகன்சி, தட்டச்சர் டைபிஸ்ட் ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு வேகன்சி, அடுத்து சுருக்கெழுத்து தட்டச்சர் ஸ்டெனோ நானூற்றி நாற்பத்தஞ்சு, இளநிலை செயல் அலுவலர் நாற்பத்தி ஒன்று, வரி தண்டலர் அறுபத்தி ஆறு, அதேபோல் முதுநிலை தொழிற்சாலை உதவியாளர் நாற்பத்தொம்போது, வனக்காப்பாளர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வனக்காப்பாளர் நூற்றி எழுபத்தொன்று, ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அடுத்து வனக்காப்பாளர் ஐநூற்றி இருபத்தி ஏழு, வனக்காப்பாளர் இரநூத்தி எண்பத்தெட்டு, கூட்டுறவு சங்கங்கள் இளநிலை ஆய்வாளர் ஒரு இடங்கள் என முப்பத்தி ரெண்டு பதவிகளுக்கான ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது பணியிடங்கள் வந்து நிரப்பப்படுகிறதா அறிவிப்பு வெளியானது. அறிவிப்பு வெளியான அன்றே டிஎன்பிஎஸ்சி இணையதளமான இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரையும் விண்ணப்பிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டது. தேர்வுக்கு விண்ணப்பிக்க வழங்கப்பட்ட ஒரு மாத கால அவகாசம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இளநிலை முதல்நிலை பட்டதாரிகள், இன்ஜினியரிங் படித்தவர்கள் என்று போட்டி போட்டு தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்ததாக தகவல் வெளியாக இருக்குது. அதாவது என்னாவது ஒரு அடிப்படை கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதை அறிவிச்சிருந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி இன்ஜினியரிங் படித்தவங்க நிறைய பேர் போட்டி போட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இப்போ போட்டியும் வந்து அளவுக்கு அதிகமாக தான் இருக்குது. இருபது லட்சத்துக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்னும் நான் உறுதியான தகவல் டூ ஆர் த்ரீ டேஸில் வந்துடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை போலவே குரூப் ஃபோர் பதவிக்கு இருபது லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பித்ததாக கூறப்படுகிறது அப்படிங்கிற தகவல் வருது. இதனால் குரூப் ஃபோர் தேர்வு தேர்வு திருவிழா போல் நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ விண்ணப்பித்தவர்களுடைய விண்ணப்பங்களை டிஎன்பிஎஸ்சி சரிபார்க்கும். தொடர்ந்து எவ்வளோ பேர் விண்ணப்பிக்கின்றது அதிகாரப்பூர்வமான தகவல் டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிடுவாங்க. தொடர்ந்து குரூப் ஃபோர் எழுத்தேர்வு ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்குது. அப்போ நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணி, நிறைய பேர் வெறித்தனமாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணுவாங்க, இந்த டைம் ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், நிறைய இளைஞர்கள் வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க எல்லாம் தொடர்ந்து படிங்க. டைமிங் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எதுவுமே ஈஸி கிடையாது. நீங்கள் தொடர்ந்து படிச்சீங்கன்னா எல்லாமே படித்ததை திரும்ப திரும்ப படிங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்கள், பிளான் பண்ணி ஸ்கெடியூல் போட்டு பக்காவாக படிங்க. கண்டிப்பாக இந்த முறை அப்போ டார்கெட் அது போன முறை எவ்வளோ எக்ஸ்பெக்ட் கட் ஆஃப் வந்தது, கட் ஆஃப் எவ்வளோ வச்சு அதை மாதிரி இந்த எக்ஸ்பெக்ட் பண்ணி படிக்காதீங்க. நமக்கு நோக்கம் என்னென்னா இரநூறு கொஸ்டின் தான். அந்த இரநூறு கொஸ்டினுக்கு இரநூறு கொஸ்டின் டார்கெட் வச்சு பக்காவாக பிளான் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட்டு படிங்க, ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? நான் நூற்றி எழுபது எடுத்தால் போதும், நூற்றி எழுபது எடுத்தால் போதும்னு நினைக்காதீங்க. இரநூறுக்கு இரநூறு டார்கெட் பிளான் பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நினச்ச மாதிரி ஒரு வேலையை நினச்ச மாதிரி ஒரு இடத்துல வாங்க முடியும். ஓகேங்களா? Thank you.